மிக கரும் இருளில் பூமி நடுங்கியது. அசுர சகோதரர்கள் உலகத்தை அடக்கியிருந்த நாட்கள். ஆனால் அந்த இருளின் பின்னால் எழுந்தது ஒரு சக்தி. ஒரு உயிரை மட்டுமல்ல, முழு இருளையும் அழிக்கும் சக்தி. அவளே காளராத்திரி. கருமை நிறம், சிதறிய கூந்தல், மூன்றாவது கண் தீக்கதிர் போல பளபளக்கும். வலது கையில் வஜ்ராயுதம், இடது கையில் வாள், மற்ற கைகளில் அபயஹஸ்தம். பக்தர்களுக்கு அருள், அசுரர்களுக்கு பயம். அவளது வாகனம் கழுதை. இது அவமதிக்கப்பட்ட ஒன்றையும் உயர்த்தும் தெய்வீக சக்தி. சும்பன் நிசும்பன் அசுர சகோதரர்கள் பூமியை அடித்தனர். தேவதைகள் பயந்து துர்க்கை தேவியை அழைத்தனர். கோபத்திலிருந்து துர்க்கை வெளிப்படுத்தியது காளராத்திரி. அவளின் காலடி பூமியை நடுங்க வைத்தது. மூச்சிலிருந்து பீறிய நெருப்பு, வாள் மற்றும் வஜ்ராயுதம் அசுரர்களை சாம்பலாக்கியது. ஒரே பார்வை, அசுரர்கள் விழுந்தனர். ஒரே அடி மலையையே இரண்டாக பிளந்தது. ஒரே சிரிப்பு, தேவதைகளுக்கு அருள், பக்தர்களுக்கு பாதுகாப்பு. அவளது வாகனம் கழுதை. இது அவமதிக்கப்பட்ட ஒன்றையும் உயர்த்தும் தெய்வீக சக்தி. அவள் சொல்வது, எவ்வாறு இருளும் இருந்தாலும் அதை நான் ஒளியாக மாற்றுவேன். பிரச்சனைகள், பயம், சந்தேகம் வந்தாலும் அந்த இரவில் காளராத்திரி நினைவூட்டுகிறாள், காலை ஒளி வந்து சேரும். அவளின் பார்வை, சிரிப்பு, வாள் அசுரர்களை அழித்ததும் பக்தர்களுக்கு சக்தி அளித்ததும். கருமை நிறம், இருள் போல் தோற்றம், ஆனாலும் நம் மனதில் ஒளி ஏற்படுத்தும் சக்தி. நவராத்திரியின் ஏழாம் நாள் ரகசியம், இருளை அழித்து ஒளியை தரும் காளராத்திரி தேவி. ஒரு ஜபம், ஒரு தீபம், ஒரு நம்பிக்கை வைத்தாலே நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து இருளும் அகலும். ஜெய் மாதா காளராத்திரி.
அடுத்த பக்தி நிறைந்த நவராத்திரியின் நாம் வணங்கப் போகும் தெய்வம் நாளை நவராத்திரி எட்டாம் நாள் வழிபடும் தெய்வம் மகாகௌரி தேவி. இவர் நவராத்திரியில் மிகவும் அவள் பரம கருணையுள்ளவள்.